நம்மகிட்ட இருக்க இன்ச்சு டேப் வந்து இடையில இது போல் கட் ஆயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கட்டான இன்ச்சு டேப்பை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இதை எப்படி நம்ம பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ வர்ற மிஷின்கள்லாம் இந்த மாதிரி இன்ச்சு டேப் இருக்குது. ஆனால் இந்த பழைய காலத்து மிஷின்லாம் வந்து இந்த மாதிரி இன்ச்சு டேப் ஒட்டியிருக்காது. இந்த டேப் வந்து ஒரு இடத்துல கட்டாகி இருந்தது. இந்த டேப்போட மீதி தான் இது. இங்கே முப்பத்தி ஒரு இன்ச்சு வரைக்கும் இங்கே இருக்குது. இந்த மீதியை வந்து கட் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி இருக்க டேப்பில் பேக் சைடு வந்து ஃபெவிக்கால் தடவிக்கிட்டேன். ஃபெவிக்கால் தடவிட்டு நான் அப்படியே மிஷினில் வச்சு ஒட்டிட்டு காஞ்சதுக்கு பிறகு வந்து செலோ டேப்பை வந்து இது மேலே அப்படியே ஒட்டி வச்சுருக்கிறேன். அப்போ அந்த டேப் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம தைக்கும் போது ஒவ்வொரு தடவையும் இன்ச்சு டேப் எடுத்து தேடிட்டு இருக்க தேவையில்ல. அப்படியே வச்சு நம்ம தேவையான அளவுகளை இப்படியே நம்ம அளந்துக்கலாம். இந்த மாதிரி டேப் ஒட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸ் எல்லாம் அளக்கிறதுக்கு இப்போ ப்ளவுஸோட கை அளக்கணும் அப்படின்னா கையோட உயரம் அளந்து பார்க்கலாம். டேப்போட தொடக்கம் இந்த இடத்துல வந்து இங்கேருந்து அளந்து பார்க்கும்போது கையோட உயரம் வந்து ஏழு இன்ச்சு இருக்குது. அடுத்தது கையோட அடி அகலம் பார்க்கலாம். கையோட அடி அகலம் வந்து ஆறு இன்ச்சு இருக்குது. இது மாதிரி நீங்களும் டேப்பு வந்து மிஷினில் ஒட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் தைக்கும் போது நம்ம வந்து இன்ச்சு டேப்பு தேடிட்டு இருக்க அவசியம் இருக்காது. ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். தைக்க வேண்டிய அளவுகளை ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். நூல் போட்டு ப்ளவுஸ் ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. தைச்சி முடித்ததுக்கு பிறகு இந்த மீதி இருக்க நூலை வந்து அப்படியே அடுத்த ப்ளவுஸ் தைக்கும் போது இது வேறு ஒரு கலர் நூலை எடுத்து இது மேலேயே சுற்றிடக்கூடாது. இப்போ இந்த மீதி இருக்க நூலை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம மிஷினில் போட்டிருக்க நூல் இருக்கு இல்லைங்களா, இந்த மீதி இருக்க நூலை வந்து இப்படியே சுற்றி வச்சிடணும். இப்படியே சுற்றி எவ்வளோ நூல் மிச்சம் இருக்குதோ அந்த சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸுக்கு வந்து ஹெம்மிங்கு கொக்கிலாம் தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ளவுஸுக்கு கொக்கி ஹெம்மிங்லாம் தைக்கிறதுக்கு இந்த நூலை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பாபின் வாங்க தேவை இருக்காது. இந்த ஒரு பாபினை வச்சே நம்ம ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். நம்ம வந்து நிறைய பாபின் வச்சுருந்தோம்னா சுற்றி சுற்றி நூலும் வேஸ்ட் ஆகும், பாபினும் அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கும். இந்த ஒரு அப்படியே பாபினில் சுற்றியும் நம்ம தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய பாபின் கேஸ் வாங்க தேவை இருக்காது. சத்யா அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் மிஷினில் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி தைக்கும் போது ரிவர்ஸ் ஸ்டிச் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. நம்ம மிஷினில் வந்து மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணி எப்படி ரஃப் அடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். தொடங்கும் போது தான் நம்ம ரஃப் அடிப்போம், முடிக்கும் போது ரஃப் அடிப்போம். இப்போ தொடங்குற இடத்துல அடித்து காமிக்கிறேன். இது கொஞ்சம் தூரம் தைச்சிட்டு இந்த ஃபுட்டை அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி துணியை முன்னாடி இழுக்கணும். திருப்பி கொஞ்சம் தைக்கணும், ஃபுட்டை மேலே தூக்கணும், துணியை முன்னாடி இழுத்துட்டு திருப்பி தைக்கணும், திருப்பி ஃபுட்டை மேலே தூக்கணும். இப்படியே தொடர்ந்து தைச்சோம்னா நம்மளுக்கு கெட்டி தையல் விழுந்துடும்.
அதே போல் முடிக்கும் போது எப்படி ரஃப் அடிக்கணும் அப்படின்னா இந்த இடத்து வரைக்கும் தச்சுட்டே வரணும். இப்போ ஊசி உள்ளே இருக்கும்போது அப்படியே ஃபுட்டை ஊசியை மேலே இருக்கும்போது அப்படியே ஃபுட்டை மேலே தூக்கி துணியை முன்னாடி இழுக்கணும். அரை சென்டிமீட்டருக்கு கொண்டு போயிட்டு திருப்பி தைக்கணும். இது தச்சு தச்சு பார்க்க பார்க்க ஈஸியாக வந்துடும். இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் வி பட்டி தைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த இது மாதிரி ரஃப் அடித்து தைக்கும் போது அந்த வி பட்டி வந்து பிரியாமல் இருக்கும். அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வி பட்டி தைக்க போகிறோம். வச்சு ஊசி உள்ளே இருக்குதுங்களா, ஒரு கால் இன்ச்சு தைக்கணும். தைச்சிட்டு இந்த ஃபுட்டு வந்து கை வந்து மேலே ஃபுட்லேயே கை இருக்கணும். கால் இன்ச்சு தைச்சிட்டு ஊசி மேலே இருக்கையில் துணியை அப்படி இழுக்கணும் முன்னாடி. ஃபுட்டையும் தூக்கணும், துணியையும் முன்னாடி இழுக்கணும். இந்த ரெண்டு விரல்லையும் இப்படி இழுத்துட்டு திருப்பி கொஞ்சம் கால் இன்ச்சு தைக்கணும். திருப்பி அதை போல் முன்னாடி இழுக்கணும். இந்த ஃபுட்டை வந்து கரெக்டாக லைட்டாக தான் மிதிக்கணும். ரொம்ப வேகமாக சரன்னு மிதித்தோம்னா கையில் ஊசி பட்டுரும். இதுதான் ரஃப் அடிக்கிறது. நன்றி, வணக்கம்.